ஃபேஸ்புக் மூலமாக நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வாறு பணத்தை பெற்றுக்கொள்வது, அந்த பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான செட்டிங்ஸை எவ்வாறு ஆக்டிவ் செய்ய வேண்டும் என்பது தொடர்பான விடயத்தை தான் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். எனவே காணொலிக்குள் செல்ல முன்பதாக எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு. இன்றைய தினம் ஃபேஸ்புக் மூலமாக நாங்கள் எவ்வாறு பணத்தை பெற்றுக்கொள்வது, ஃபேஸ்புக் மூலமாக அந்த பணத்தை பெறுவதற்கு என்னென்ன செட்டிங்ஸை செய்ய வேண்டும், என்னென்ன விடயங்களை தவிர்க்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. இதில் சில முக்கியமான விடயங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு தற்போது அடிப்படையான விஷயங்களை சொல்கிறேன். அவற்றை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கில் செயற்படுத்துவதன் மூலமாக முதலில் காசு வருவதற்கான அந்த ஏற்பாடுகளை ஆக்டிவ் செய்யக்கூடியதாக இருக்கும். அதன்படி இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து இரண்டு மிக முக்கியமான விடயங்கள் இருக்குது. அதாவது வந்து தனிப்பட்ட எங்களுடைய ஃபேஸ்புக், அதே போல் ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக் குரூப் என்பதாக இருக்கின்றது. ஃபேஸ்புக் குரூப் மூலமாக ஏர்னிங் செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் தற்போது ஏற்படுத்தப்படவில்லை. ஆனால் ஃபேஸ்புக், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஃபேஸ்புக், அதே போல் ஃபேஸ்புக் பேஜ், இவை இரண்டுக்குமான ஏர்னிங்ஸ் தற்போது ஆக்டிவாக இருக்கின்றது. எனவே அவற்றின் மூலமாக நீங்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளினுடைய வியூவர்ஸ், அதே போல் அந்த வியூவர்ஸை எவ்வளவு நேரம் பார்க்கிறார்கள் என்ற அடிப்படையில், வாட்சிங் ஹவர்ஸ் என்று சொல்வார்கள், எவ்வளவு நேரம் பார்க்கின்றார்கள் இணையவர்கள் என்ற அடிப்படையில் தான் உங்களுக்கான அந்த பணம் என்பது வரும். அதன்படி முதலாவதாக ஃபேஸ்புக் பேஜ் தொடர்பில் உங்களுக்கு அநேக மாணவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஃபேஸ்புக் பேஜ் சாதாரணமாகவே பிஸ்னஸ் நடவடிக்கைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பக்கம்தான். அதன்படி அங்கே நீங்கள் ப்ரொஃபஷனல் மோட் எனப்படுகின்ற அந்த விடயத்தை ஒன்றும் செய்ய தேவையில்லை. சாதாரணமாகவே உங்களுக்கான அந்த இன்சைட்ஸ், அதாவது அது மூலமாக வரக்கூடிய ஏர்னிங்ஸ் என்பவை ஆக்டிவாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் செய்யக்கூடிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஃபேஸ்புக் பேஜினுடைய சாதாரண ப்ரொஃபைல் பக்கத்திலேயே ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட் என்பதாக நீல கலரில் ஒரு பாக்ஸ் காணப்படும். அந்த ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட்டை கிளிக் செய்து ஸ்க்ரோல் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்சைட்ஸ், அதே மாதிரி மொனிடைஸ் என்பதாக சில ஆப்ஷன்ஸ்கள் காணப்படும். அதில் மொனிடைஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 4 வகையான நாங்கள் என்னென்ன வகையில் ஏர்ன் பண்ணலாம் என்பதற்கான சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ அதில் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் நோட்டிஃபை மீ என்பதாக கொடுக்கலாம். அவற்றை கிளிக் செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொண்டு வந்து நோட்டிஃபை மீ என்பதாக வந்து ஒரு ப்ளூ கலரில் அதுலேயும் ஒரு ஆப்ஷன் காணப்படும். இப்போ அதில் இருக்கக்கூடிய 3 4 இருக்கும். அவற்றை வந்து நீங்கள் கிளிக் செய்து நோட்டிஃபை மீயை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஏர்னிங் வர தொடங்குகின்ற போது, அதாவது ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் ஏர்னிங் செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள் அல்லது உள்வாங்கப்பட்டு விட்டீர்கள் என்பது தொடர்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அதன் பின்னராக நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுக்கும் அதன் மூலமாக பணம் பெறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஃபேஸ்புக் பேஜ் சார்ந்த விடயம். எனவே நீண்ட காலமாக நாங்கள் எங்களுடைய பெயரில் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கிற்கு எவ்வாறு பணத்தை பெறுவதற்கான அந்த ஆப்ஷனை ஒன் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், சாதாரணமாக முதலில் உங்களுடைய ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ப்ரொஃபைல் பக்கத்திற்கு செல்லுங்கள். அங்கே அந்த ப்ரொஃபைல் பக்கத்தில் வலது பக்க மூலையில் 3 டொட்ஸ் காணப்படும். அந்த 3 டொட்ஸ் காணப்படுகின்ற இடத்தை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 12 வரையான ஆப்ஷன்ஸ் வந்து கீழே காணப்படும். அதிலே ஃபாலோ செட்டிங் என்பதான முதலாவது ஆப்ஷனில் ஆரம்பித்து இறுதியாக ஷேர் ப்ரொஃபைல் என்பதான அந்த ஆப்ஷனில் முடிவடைவதாக இருக்கும். அந்த இறுதியாக முடிவடையக்கூடிய அந்த ஷேர் ப்ரொஃபைலுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டேர்ன் ஆன் ப்ரொஃபஷனல் மோட் என்பதாக ஒரு ஆப்ஷன் காணப்படும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படி இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் அந்த ப்ளூ கலர் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த டேர்ன் ஆன் ஆப்ஷனை வந்து நீங்கள் ஆக்டிவ் செய்துட்டீங்க, அதாவது டேர்ன் ஆன் பண்ணி விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதன் பின்னராக நீங்களும் ஃபேஸ்புக் மூலமாக பணத்தினை பெறுவதற்கான அந்த ஆரம்ப கட்ட படிநிலையை அடைந்தவர்களாக கருதப்படுவீர்கள். அதன் பின்னர் மீண்டும் நான் ஏற்கனவே ஃபேஸ்புக் பேஜிற்கு எவ்வாறு ஒரு ஆப்ஷனை சொல்லியிருந்தேனோ அதன் மாதிரி நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலை திரும்ப நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி போட்டு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லது லொக் அவுட் செய்து போட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட் என்பதாக ஒரு ப்ளூ கலர் பாக்ஸில் வந்து இவ்வாறான ஒரு அடையாளத்துடன் அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிலே வந்து மேலே ஒரு 4 ஆப்ஷன் இருக்கும், இன்சைட்ஸ், அது மாதிரி வந்து மொனிடைஸ் என்பதாக. மொனிடைஸை ஒன் பண்ணியதுடன் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபேஸ்புக் பேஜிற்கு எவ்வாறு அந்த 3-4 ஆப்ஷன் வந்ததோ அதே மாதிரியாக இதிலும் வரும். இவற்றையும் நீங்கள் ஒவ்வொன்றாக கிளிக் செய்து நோட்டிஃபை மீ எனப்படுகின்ற அந்த ஆப்ஷனை வந்து ஒன் பண்ணி விடணும். இதற்குரிய அர்த்தம் என்னவென்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஃபேஸ்புக் மூலமாக ஏர்னிங்ஸை பெறுவதற்கு, அதாவது பணத்தினை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று கருதப்படுகின்ற பட்சத்தில் ஃபேஸ்புக் நிறுவனத்திடமிருந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மெசேஜ் ஒன்று வரும். நீங்கள் இந்த மொனிடைசேஷன் பாலிசிக்குள்ளே வந்து உள்வாங்கப்பட்டு விட்டீர்கள், அதாவது வந்து நீங்கள் பணத்தை பெற தகுதியாகி விட்டீர்கள் என்பதாக வரும். எனவே இப்படி செய்தவுடன் அல்லது இப்படி ஒரு மெசேஜ் கிடைத்தவுடன் எங்களுக்கு உடனடியாக பணம் வந்துவிடுமா என்று சொல்லி சொன்னால் இல்லை. இவ்வாறு இந்த நோட்டிஃபிகேஷன் கிடைத்தவுடன் தான் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள், போஸ்டாக இருக்கட்டும் சரி, வீடியோவாக இருக்கட்டும் சரி, அல்லது ஃபோட்டோவாக இருக்கட்டும் சரி, அவை எவ்வளவு தூரம் ரீச் ஆகின்றதோ அதற்கேற்ற வகையில் உங்களுக்கு அங்கே டொலர்ஸில் தான் அந்த பணம் வந்து நீங்கள் சேருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு சிறிது சிறிதாக சேரக்கூடிய அந்த பணத்தொகை $100 வந்து தாண்டணும். $100 வந்து தாண்டினா பிறகுதான் நீங்கள் அந்த பணத்தொகையை வந்து முற்றுமுழுதாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு யோசனை வரலாம், என்ன நாங்கள் பேங்க் அக்கௌண்ட் சம்மந்தமான ஒரு தகவலும் கொடுக்கவில்லை, அப்படி இருக்க என்ன எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கு வந்து அந்த பணம் பெறும் என்பதாக ஒரு யோசனை வரலாம். இது தொடர்பான மேலதிக காணொலியை வந்து நான் அடுத்த பதிவில் தருவதற்காக இருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த விஷயத்தை வந்து ஒன் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாத கணக்கில் இல்லை சில பேருக்கு வந்து வருஷ கணக்கில் டைம் எடுக்கும். நீங்கள் எவ்வாறு அந்த ஒரு ஆக்கபூர்வமான கண்டென்ட்ஸை வந்து நீங்கள் அதில் போடுறீங்களோ, எவ்வளவு தூரம் பயனுடையதாக மக்களுக்கு தகவல்களை தெரிவிக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் உங்களுடைய போஸ்ட் அல்லது வீடியோக்கள் ரீச் ஆகுதோ அதுக்கேற்ற வகையில் உங்களுக்கு நேரத்துக்கு இந்த மொனடைசேஷன், அதாவது பணத்தை ஏர்ன் பண்ணுவதற்கான அந்த வாய்ப்பு உங்களுக்கு உடனடியாக ஃபேஸ்புக் மூலமாக தரப்படும். இவ்வாறு நீங்கள் $100 அண்மித்ததன் பின்னராக உங்களுக்கு சில தகவல்கள் அதில் நிரப்ப வேண்டியதாக இருக்கும். விசேடமாக டேக்ஸ் ஃபார்ம் ஒன்று நிரப்ப வேண்டியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள், தரவுகள் என்பவற்றையும் நீங்கள் அவற்றில் பதிவிட வேண்டியதாக இருக்கும். அதன் பின்னர் உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் சம்பந்தமான விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட திகதியில் உங்களுக்கான அந்த பணம் உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் பிரதானமான விடயம். எனவே அந்த ப்ரொஃபஷனல் மோட் என்பதை நீங்கள் ஒன் செய்து விட்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் தொடர்ந்து உங்களுடைய பதிவுகளை நீங்கள் பதிவிட்டு கொண்டிருக்கும் போதாக நாளடைவில் உங்களுக்குமான அந்த மொனனைசேஷன் என்பது ஒன் செய்யப்படும். இது பேசிக்கான விடயம். அதே நேரம் இறுதியாக மிக முக்கியமான விடயம், சிலருக்கு வந்து ப்ரொஃபஷனல் மோட் எனப்படுகின்ற ஆப்ஷன் நீங்கள் அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டாது. அதுக்குரிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கை லோக் மோடில் வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு அந்த ப்ரொஃபஷனல் மோட் என்பதை வந்து ஆக்டிவ் செய்ய இயலாது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நார்மலாகவே ஃபேஸ்புக் ப்ரொஃபஷனல் மோடை நாங்கள் ஒன் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய ஃபேஸ்புக் ஒரு பப்ளிக்கான நிலைமைக்கு வந்தது என்று தான் அர்த்தம். அதாவது யாரும் உங்களுடைய வீடியோக்களை பார்க்கலாம், யாரும் பகிர்ந்து கொள்ளலாம் என்பதாகத்தான் அந்த ப்ரொஃபஷனல் மோட் என்பது ஒன் செய்யப்படும். எனவே நீங்கள் சிலர் தனிப்பட்ட உங்களுடைய தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக லொக் மோடில், அதாவது வேறு யாரும் உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து பார்க்கக்கூடாது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் பார்க்கணும் என்ற அடிப்படையில் சிலர் நீங்கள் லொக் மோடில் உங்களுடைய ஃபேஸ்புக்கை வந்து வச்சிருப்பீங்க. லொக் மோடில் வச்சிருக்கிறார்களுக்கு இது சம்மந்தமாக விளங்கும் என்று நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அன்லாக் பண்ணணும், உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து அன்லாக் பண்ணினீங்கன்னு சொன்னால் தான் அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த டேர்ன் ஆன் ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட் எனப்படுகின்ற அந்த ஆப்ஷனும் அதில் வந்து ஒன்றாகும். அதன் பின்னர் நீங்களும் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட அந்த படிமுறைகளை வந்து கடைபிடிப்பதன் மூலமாக உங்களுடைய ஃபேஸ்புக் மூலமாகவும் அந்த பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது தொடர்பான அடிப்படை விஷயங்களை வந்து நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மேலதிகமாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். நான் அவற்றுக்கு வந்து முடிந்த அளவில் பதிலளிக்கவும் தயாராக இருக்கிறேன். இந்த காணொலியை வந்து முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் அல்லது உங்களுடைய வீடுகளில் இருக்கிறவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இதிலிருந்து குறிப்பிட்ட அளவு ஏதோ ஒரு பயனை அடைவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.